அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் 65வது அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அந்த வசனத்தினுடைய நிறைவில் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை சொல்கின்றான். லா தத்ரி லஅல்லல்லாஹ யுஹதிசு பஅத தாலிக அம்ரா. உங்களுக்கு தெரியாது, இதன் பின்னர் எல்லாம் வல்ல இறைவன் ஒரு மகத்தான காரியத்தை நடத்தக்கூடும். எதற்கு பிறகு? இந்த அத்தியாயத்தின் இது 65வது அத்தியாயம் என்பது அத்தலாக் என்கிற அத்தியாயம், மன விலக்கை பற்றி பேசுகின்ற அத்தியாயம். அதனுடைய முதல் வசனத்தில் இறைவன் குறிப்பிடுவது என்னவென்றால், உங்களுக்கு தெரியாது, இதற்கு பின்னர் ஒரு மகத்தான காரியத்தை இறைவன் நடத்துவான் என்பது. யாருக்கு எந்த நிகழ்வு எப்போது நன்மையை தரும், அதே நிகழ்வு யாருக்கு எப்போது தீமையை தரும் நமக்கு தெரியாது. உலகையே உலுக்கிய கோவிட்-19 என்கின்ற வியாதி, மனிதர்களை கொத்து கொத்தாக பறித்து சென்ற அந்த ஆட்கொல்லி வியாதி பலருடைய தொழிலையும் அழித்தது. பலரும் வீதிக்கு வந்து விட்டார்கள். பிழைக்க வந்தவர்கள் சொந்த ஊருக்கு திரும்பிச் செல்வதற்கு நூற்றுக்கணக்கான மைல்கள் நடந்தே போக வேண்டிய அவலத்தை சந்தித்தார்கள். அதே அந்த ஆட்கொல்லி வியாதி வேறு சிலருக்கு பணத்தை ஈட்டுவதற்கான அரிய வாய்ப்பாக அமைந்து விட்டது. மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், மளிகை கடை நடத்தியவர்கள், உணவு பொட்டலம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் விற்பனை செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக பெரும் லாபம் தரும் நேரமாக அது அமைந்து விட்டது. ஒரே நிகழ்வு சிலருக்கு லாபம் தருகிறது, சிலருக்கு நட்டத்தை ஏற்படுத்துகிறது. யாருக்கு தெரியும்? இதற்கு பிறகு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு மகத்தான காரியத்தை நடத்தி வைக்கலாம்.
எல்லாம் இறைவனின் நாட்டப்படியே நடக்கிறது. இறை தூதர் இப்ராஹிம் நபி, இறைவனிடமிருந்து ஒரு கட்டளை அவர்களுக்கு வந்தது. உங்களுடைய மனைவியையும் மகனையும் கொண்டு போய் நீங்கள் பாலை பெருவழியிலே விட்டு விட்டு வந்து விடுங்கள். மனித சஞ்சாரமற்ற அந்த நிலத்தில் மனைவியையும் மகனையும் கொண்டு போய் விட்டு வரச் சொல்கிறானே இறைவன், எதற்காக இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் யோசிக்கவில்லை. மாறாக மனைவியிடத்திலும் அப்போது பிறந்திருக்கக்கூடிய கை குழந்தை, அந்த குழந்தையையும் தூக்கி கொண்டு போய் பாலைவனத்திலே விட்டுவிட்டு கிளம்பி போக முற்படுகிறார்கள். மனைவி ஹாஜர் கேட்கிறார், இப்படி விட்டு செல்கிறீர்களே ஏன் என்று. அவர் பதில் சொல்லவில்லை. பிறகு அடுத்த கேள்வியை கேட்டார், இறைவன்தான் இப்படி உங்களை விடச் சொன்னானா என்று. ஆம் என்றார்கள் இறை தூதர் இப்ராஹிம் நபி. உடனே ஹாஜர் மனைவி சொல்கின்றார், ஃபைதன் லா யுதீஉனா, அப்படியானால் இறைவன் எங்களை கைவிட்டு விட மாட்டான், நீங்கள் தைரியமாக செல்லுங்கள் என்று சொல்கிறார். யார் யாருக்கு தைரியம் சொல்வது? யார் யாருக்கு வழக்கமாக ஆறுதல் சொல்வார்கள்? யார் வளமான நிலத்துக்கு போகிறாரோ, யார் நல்ல இடத்துக்கு போவதாக நினைக்கிறாரோ அவர்தான் ஆறுதல் சொல்வார். யார் வசதி குறைவான இடத்திலே இருக்க போகிறாரோ அவருக்கு ஆறுதல் சொல்வார். ஆனால் நிலைமையை இங்கே பாருங்கள், தலைகீழாக நடக்கிறது. ஹாஜர் அம்மையார் தன் கணவர் இப்ராஹிம் நபிக்கு ஆறுதல் கூறுகிறார்கள், ஃபைதன் லா யுதீஉனா, அப்படியானால் இறைவன் நம்மை கைவிட மாட்டான், எங்களை கைவிட மாட்டான், நீங்கள் தைரியமாக செல்லுங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்பானவர்களே, அப்போது இப்ராஹிம் நபி இரண்டு பைகளை தன் மனைவியிடத்தில் ஒப்படைத்து விட்டு போனார்கள். ஒன்று தண்ணீர் பை, மற்றொன்று பேரித்தம்பழங்கள் நிரம்பிய பை. எத்தனை நாளைக்கு அந்த தண்ணீர் வரும்? அந்த பேரித்தம்பழத்தை வைத்து எத்தனை நாளைக்கு சாப்பிட்டு விட முடியும்? டன் கணக்கிலா கொடுத்து விட்டு போனார்கள்? உணவா கொடுத்தார்கள்? இல்லை. ஆனால் அந்த இரண்டையும் பெற்றுக்கொண்டு தைரியமாக கணவனுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கின்றார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதுதான் முக்கியம். குழந்தை இஸ்மாயில் அழுகிறார். தரையிலே அவரை கிடத்தி வைத்துவிட்டு ஹாஜர் அம்மையார் அவர்கள் பக்கத்தில் இருக்கின்ற மலைக்குன்றுக்கு சென்று அங்கே நீர் இருக்கிறதா என்று அங்கும் இங்கும் தேடி ஓடுகிறார்கள். திடீரென்று திரும்பி பார்த்தால் மகன் இஸ்மாயிலுடைய காலடியில் ஒரு நீரூற்று பொங்குகிறது. அந்த நீரூற்று தான் ஜம்ஜம் என்கிற நீரூற்று. அது நீர் ஊற்றாக அப்போது இருந்தது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஓடோடி வந்தார் ஹாஜர் அம்மையார், தன் மகனுடைய காலடியில் பொங்கி பிரவாகம் எடுத்து வரக்கூடிய அந்த நீர் ஊற்றை அவர் அந்த மணலை கொண்டு அணை கட்டுகிறார். அங்குமிங்கும் தண்ணீர் வழிந்து ஓடக்கூடாது என்பதற்காக அணை கட்டுகிறார்.
நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்மாயிலின் அம்மாவுக்கு ஹாஜருக்கு இறைவன் அருள் புரிவானாக. அப்போது மாத்திரம் அவர்கள் மணலை கொண்டு அணை கட்டாமல் இருந்திருந்தால், அணைக்கட்டு என்ன பெரிய அணைக்கட்டா, ராஜராஜ சோழனை போலவா அணைக்கட்டு கட்டினார்கள்? இல்லை, ஒரு அரை அடிக்கு கட்டியிருப்பார்கள் மணலை குவித்து. அன்று மாத்திரம் அவர்கள் அப்படி அணையை கட்டாமல் இருந்திருந்தால் பொங்கி பாயக்கூடிய நீரூற்றாக அது மாறியிருக்கும் என்று. உலகமெங்கும் அது நிற்காத வற்றாத ஜீவ ஆறாக, ஜீவ நதியாக அது உலகமெங்கும் பாய்ந்திருக்கும் என்று அதற்கு பொருள். நினைத்து பாருங்கள் ஒரு நிமிடம். இன்றைக்கு உலக மக்கள் எல்லோரும் அங்கே மக்காவுக்கு காபா என்கின்ற இறைவனின் இல்லத்தை பார்ப்பதற்கு அங்கே சுற்றி வந்து வலம் வந்து இறைவனை தியானிப்பதற்கும் துதிப்பதற்கும் இங்கிருந்து லட்சக்கணக்கிலே மக்கள் உலகமெங்கும் இருந்து புறப்பட்டு போகிறார்களே, அந்த எல்லா மக்களுக்கும் நீர் கொடுப்பது அந்த ஜம்ஜம் என்கிற நீர் ஊற்று. ஒரு மாதத்தில் சுமார் 30 லட்சம் பேர் அங்கே குழுமுவதாக ஒரு தகவல் உண்டு. வந்து வந்து போகிறவர்களை கணக்கு சேர்த்தால் ஒரு நபர் 100 மில்லி ஜம்ஜம் நீரை அவர் அருந்துகிறார் ஒரு நாளைக்கு என்றால் 30 லட்சம் பேருக்கு எத்தனை மில்லி ஜம்ஜம் தண்ணீர் தேவைப்படும் என்று எண்ணி பாருங்கள். அதிலே பாதி பேர் குடிக்கிறார்கள், பாதி பேர் குடிக்கவில்லை என்றே வைத்துக் கொள்ளுங்கள். 15 லட்சம் பேர் குடிக்கிறார்கள் என்றால் எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவைப்படும்? அத்தனை லிட்டர் தண்ணீர் அந்த பாலைவனத்தில் பொங்கி வந்து கொண்டிருக்கிறது, தினந்தோறும் எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நீர் அங்கிருந்து உற்பத்தியாவதற்கு தொடக்க புள்ளியாக இருந்தது எது? ஹாஜர் அம்மையார் அவர்களுடைய தியாகம். அவர்கள் நினைக்கவில்லை, என்ன ஒரு பையிலே தண்ணீர் இருக்கிறது, இந்த தண்ணீரை வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும் என்று நினைக்கவில்லை. இறைவன் சொன்னான், கேட்போம் என்று கேட்டார்கள். ஒரு சோதனை, ஒரு சிறு சோதனை, ஒரு நாள் சோதனை. ஆனால் அந்த தண்ணீர் தீர்ந்தவுடன் இறைவன் அவர்களை கைவிட்டானா? இல்லை, கைவிடவில்லை. அவர்களுக்கு மட்டுமா நீரை கொடுத்தான்? உலகமெல்லாம் இருந்து அங்கே புறப்பட்டு போகின்ற எல்லா மக்களுக்கும் சேர்த்தல்லவா அந்த நீரை கொடுத்தான். எனவே இந்த வார்த்தையை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 65வது அத்தியாயத்தின் முதல் வசனம் நிறைவில் இறைவன் சொல்கிறான், லஅல்லல்லாஹ யுஹதீசு பஅத தாலிக அம்ரா. இதற்கு பின்னர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்தான காரியத்தை இறைவன் நடத்தக்கூடும். சோதனைகளிலே கிடந்து புரளுகிறவர்கள், ஆபத்திலே மாட்டிக்கொண்டோமே, அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோமே என்று அலறுகின்ற மனிதர்கள், இந்த வசனத்தை திரும்ப திரும்ப இதயத்துக்குள் ஓட்டி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் மகத்தான காரியம் நடக்கும். இறைவன் நடத்துவான். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.